Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக அரசு துறைகளில் வழங்கக்கூடிய certificates, அதாவது இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், நேட்டிவிட்டி இருப்பிட சர்டிஃபிகேட்டு, அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட community certificate, so OBC certificate, இந்த மாதிரி நிறைய வகையான சர்டிஃபிகேட்ஸ்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றியமையாது அப்படின்னு சொல்ல இந்த கேன் அப்படிங்கிறது. ஸோ can அப்படிங்கிறது சிட்டிசன் ஆக்சஸ் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கேன் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஸோ தமிழக அரசு துறைகளில் வழங்கக்கூடிய அனைத்து சர்டிஃபிகேட்டும் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இந்த can number register பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அது வித்தின் 4 or 5 டேஸ்லேயே உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டு ரிசீவ் ஆயிரும். சரிங்களா? ஸோ இ சேவை மையத்தில் நீங்களும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே கூட பண்ணலாம். ஸோ மிகவும் சுலபமான வழிமுறைகள் மூலமாக நான் இதை உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ எப்படி கேன் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்காக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே certificates அப்படிங்கிறது முக்கியமானது. அதாவது பெரியவங்களுக்கு இன்கம் certificates அப்படின்னு நம்ம கம்பல்சரி வாங்குவோம். ஸோ அந்த இன்கம் சர்டிஃபிகேட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த can number அப்படிங்கிறது முக்கியமானது. ஸோ குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருப்பிடச் சான்று வாங்குறீங்க. ஸோ அது போக ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்குறீங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த can number அப்படிங்கிறது முக்கியமானது. ஸோ இந்த கேன் நம்பரை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா can number, அதாவது சிட்டிசன் ஆக்சஸ் நம்பர், அதுதான் நாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அது எதுக்காக அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வர அனைத்து சர்வீஸுகளுமே, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா community certificate, native certificate, residential certificate, income certificate, OBC certificate, எல்லா சர்டிஃபிகேட்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி can number அப்படிங்கிறது இன்றியமையாது. ஸோ இந்த can number எதுக்காக நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆல்ரெடி அந்த கேன், அதாவது சிட்டிசன் ஆக்சஸில் உள்ள ஸ்டோர் ஆகிருக்கும். ஸோ நம்ம ஏதாவது பர்டிகுலரான ஒரு சர்வீஸுக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம், அதாவது நம்ம ஆல்ரெடி can number register பண்ணிட்டோம். சப்போஸ் நான் வந்து ஓபி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா ஸோ அந்த ஓபி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறப்போ நான் என்னோடய ஆதார் நம்பர் அல்லது என் மொபைல் நம்பர் போட்டு ஆக்சஸ் பண்ணேன் அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கிற எல்லா டீட்டெயிலுமே நம்மளோட டீட்டெயில், பர்சனல் டீட்டெயில் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த கேன் அப்படிங்கிறது ரிஜிஸ்டர் பண்ணியே ஆகணும். ஸோ ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எல்லாருமே எழுதியிருப்போம். ஸோ அதில் அந்த டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம ஏதாவது பர்டிகுலரான ஒரு எக்ஸாம் குரூப் 4க்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அப்போ வந்து நம்மளோட ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் போயிட்டு நம்மளோட ஐடி அண்டு பாஸ்வேர்டு இதை வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த பர்டிகுலரான எக்ஸாமுக்கு மட்டும் அப்ளை பண்ணுவோம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடும். சேம் ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான். ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி, இதில் நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் வாங்கினாலுமே கம்பல்சரி can அப்படிங்கிறது முக்கியமானது. ஸோ அந்த கேன் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் எப்படி நம்ம பண்ண போகிறோம், ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் ப்ரௌசர் வந்துருங்க. ப்ரௌசரில் TNEGA, அதாவது தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி அப்படின்னு இருக்கும். இதில் ஃபஸ்ட் லிங்காக இருக்குது, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ ஃபஸ்ட் லிங்கை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா மின்னாளுமை இயக்குநரகம், தமிழ்நாடு மின்னாளுமை முகமை அப்படின்னு வந்திருக்கு. இதில் மெனு பார்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா துறை உள்நுழை, பயனாளர் உள்நுழை அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம நார்மல் சிட்டிசன் அப்படின்னா கம்பல்சரி பயனாளர் உள்நுழை அப்படின்னு கொடுத்து நம்ம லாகின் பண்ணிக்கலாம். சப்போஸ் துறை உள்நுழை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இ சர்வீஸ் சென்டரில் வச்சுருப்பாங்க, இ சேவை மையம் வச்சுருக்கிறவங்க. ஸோ அவங்களாம் சிஎஸ்சி சென்டர் வச்சுருக்கிறவங்களாம் இந்த துறை உள்நுழையில் போயிட்டு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம பயனாளர் உள்நுழை தான் கொடுக்கணும். பயனாளர் உள்நுழை கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ஸோ இதில் சைன்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். User name and password captcha கொடுத்து சைன்இன் பண்ணணும். சப்போஸ் நான் இந்த சைட்டுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன், ஸோ எனக்கு இதுக்கு முன்னாடி நான் கவர்மெண்ட்டில் சர்டிஃபிகேட் எதுவும் ஆன்லைன் மூலமாக வாங்கினதில்லை அப்படின்னா ஒன்றும் இஷ்யூ இல்லை. ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்து நியூ யூசர் அப்படின்னு இருக்கும். நியூ யூசர் கொடுத்துருங்க. நியூ யூசர் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இது can register இல்லை. ஸோ இந்த வெப்சைட்டுக்கு TN e-Sevai வெப்சைட்டுக்கு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறது. ஸோ இதில் உங்களோட முழு பெயர், டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக்கோ, அடுத்து தாலுக்கா, அடுத்து மொபைல் நம்பர், உங்களோட email ID, Aadhaar number, login ID. நான் லாகின் ஐடி நீங்களே கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். பாஸ்வேர்டு வந்து கேபிட்டல் லெட்டர்லேயும் இருக்கணும், ஸ்மால் லெட்டர்லேயும் இருக்கணும், நம்பர்ஸ்லேயும் இருக்கணும், அதே மாதிரி சிம்பிள்ஸ்லேயும் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் கொடுத்துங்க. அதே மாதிரி மேலே கொடுத்த கன்ஃபார்மே நீங்கள் கீழே கொடுத்துடணும். மேலே கொடுத்த பாஸ்வேர்டு கீழே கொடுத்துடணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய குறியீடு, கேப்சா குறியீடை கொடுத்து ஸோ நீங்கள் வந்து சைன்அப் பண்ணணும். சைன்அப் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே கொடுத்த மொபைல் நம்பருக்கு, அதாவது நீங்கள் மேலே கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஸோ கண்டிப்பாக ஒரு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வெரிஃபிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் மெயில் ஐடி கொடுத்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அக்கௌண்ட் வந்து வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஓடிபி எல்லாம் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். ஸோ அடுத்து ஹோம் பேஜுக்கு வந்துருங்க. ஹோம் பேஜுக்கு வந்து பயனாளர் உள்நுழை. ஸோ அந்த பயனாளர் உள்நுழையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது எனக்கு ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்குது. ஸோ அக்கௌண்ட் இருந்தங்காட்டி என்னோடய யூசர் நேம், பாஸ்வேர்ட், கேப்சா கொடுத்து நான் லாகின் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு யூசர் நேம், பாஸ்வேர்ட், கேப்சா கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணணும். யூசர் நேம் என்ன அப்படின்னா நம்ம கொடுத்தது தான். ஆல்ரெடி நியூ யூசரில் போயிட்டு சைன் அப் பண்ணுறதப்போ ஸோ உங்களோட யூசர் நேம் கொடுத்துருப்பீங்க. பாஸ்வேர்டு நீங்கள் செட் பண்ண பாஸ்வேர்டு தான். இங்கே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சாவை கொடுத்துட்டு லாகின் அப்படின்னு இருக்கு, லாகின் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த ஹோம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்ட் வைஸ், சர்வீஸ் வைஸ் இந்த மாதிரி இருக்கும். ஸோ நான் சர்வீஸ் வைஸ் கொடுக்குறேன். சர்வீஸ் வைஸ் கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ABC அந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இப்போ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் நான் ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னா ஆர் அப்படின்னு இருக்கும். ரெவென்யூ ஆரில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி இ அடங்கல், community, nativity, income certificate, first graduate, deserted woman certificate, agriculture income certificate, family migration, unemployment certificate, அது போக பார்த்தீங்கன்னா நிறைய சர்டிஃபிகேட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். Other backward classes, OBC, resident certificate, solvency, அன்மேரிட் சர்டிஃபிகேட், இந்த மாதிரி நிறைய இருக்கும். சப்போஸ் நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட் தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இந்த இன்கம் சர்டிஃபிகேட்டுக்கு ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இன்கம் சர்டிஃபிகேட் ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த சர்வீஸ் டிஸ்கிரிப்ஷன், அது போக சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ இப்போ ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும். நான் ப்ரொசீட் கொடுக்குறேன். ஸோ ப்ரொசீட் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரெவென்யூ 13 இன்கம் சர்டிஃபிகேட் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ கம்பல்சரி இதில் வந்து can number register பண்ணியிருக்கணும். Can number register பண்ணியிருந்தால் ஈஸியாக வந்து இங்கே நம்மளோட மொபைல் நம்பரோ அல்லது கேன் நம்பரோ நம்மளோட ஃபாதர் நேம் அல்லது நம்மளோட பெயர், ஆதார் நம்பர், இமெயில் ஐடி இதை ஏதாவது கொடுத்து நம்ம சர்ச் பண்ணி கொண்டு வந்துடலாம். சப்போஸ் நமக்கு வந்து கேனே இல்லை அப்படின்னா ரிஜிஸ்டர் can அப்படின்னு இருக்கும். ஸோ நான் ரிஜிஸ்டர் can கொடுத்துறேன். அதாவது கேன் அப்படிங்கிறது சிட்டிசன் ஆக்சஸ் நம்பர். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேன் தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம். ஸோ can register பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட ஆதார் நம்பர் கம்பல்சரி கொடுக்கணும். ஆதார் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ஸ்ரீமதி அல்லது திரு, செல்வி இந்த மாதிரி நம்ம அப்ளிகேஷன் கொடுக்கணும். ஸோ கொடுத்ததுக்கப்புறம் அப்ளிகன்ட் நேம் வந்து நம்ம இங்கிலீஷில் டைப் பண்ணிடணும். ஸோ அதுக்கு ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா தமிழில் நம்ம என்டர் பண்ணிடணும். ஸோ அதுக்கப்புறம் ஜெண்டர், பாலினம், மேல் ஆர் ஃபீமேல். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா திருமண நிலை, married or unmarried, divorce, widow, இது எல்லாமே இருக்கும். ஸோ எந்த கேட்டகரி அந்த கேட்டகரி கொடுத்துங்க. ஸோ அந்த கேட்டகரி கொடுத்தது. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி, உங்களோட பிறந்த தேதி ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி கொடுத்துங்க. அடுத்து ரிலேஷன். ஸோ நீங்கள் ஃபாதர் ஓரியன்ட் பண்ணியிருக்கீங்களா அல்லது ஹஸ்பண்ட் ஓரியன்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு. ஸோ ஹஸ்பண்ட்னா ஹஸ்பண்ட் கொடுத்துங்க, ஃபாதர்னா ஃபாதர் கொடுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம மேலே கொடுத்த உறவு முறையை அவங்களோட பெயர் ஸோ இங்கிலீஷில் என்டர் பண்ணிங்க. அடுத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தமிழ் என்டர் பண்ணணும். அதுக்கடுத்து மதர் நேம், உங்களோட mother name English plus Tamil ரெண்டையுமே என்டர் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரிலீஜியன். ஸோ உங்களோட மதம் என்ன, ஹிந்துவா, கிறிஸ்டினா, முஸ்லீமா? ஸோ ஹிந்துனா ஹிந்து, முஸ்லீம்னா முஸ்லீம், கிறிஸ்டினா கிறிஸ்டின் கொடுத்துங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி. ஸோ கம்யூனிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் BC, MBC, SC, ST, so இந்த மாதிரி எந்த கேட்டகரியோ அந்த கேட்டகரி கொடுத்துங்க. அதே மாதிரி ரைட் சைடில் ஆக்குபேஷன், உங்களோட ஆக்குபேஷன் என்னவோ அந்த ஆக்குபேஷன் கொடுத்துங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேலை, அதாவது ஆக்குபேஷன் அப்படின்னா வேலை, அதில் நீங்கள் வந்து என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த ஒர்க் கொடுத்துங்க. கிளரிக்கல் ரிலேட்டடாக அல்லது ஒர்க்கே போகலை அப்படின்னா நான் ஒர்க்கர்னு கொடுத்துங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ், ஸோ கரண்ட் அட்ரஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும், தற்போதைய முகவரி. ஸோ மாநிலம், அதுக்கடுத்து மாவட்டம், அடுத்து தாலுக்கா, உங்களோட ரெவென்யூ வில்லேஜ் கிராமம், அடுத்து நிர்வாக அலகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரீட் நேம், அதுக்கப்புறம் உங்களோட குக்கிராமம், கிராமத்து நேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பில்டிங் அல்லது உங்களோட கதவு நம்பர். ஸோ அதை நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கடுத்து உங்களோட அஞ்சல் எண், அதாவது பின்கோடு நீங்கள் என்டர் பண்ணிக்க. என்டர் பண்ணிவிட்டு ஸோ இங்கே பாருங்கள், so permanent address same as in current address அப்படின்னு கேட்குது. நீங்கள் மேலே கொடுத்த கரண்ட் அட்ரஸ் ஏதாவது பர்மனெண்ட் அட்ரஸா அப்படின்னா இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் மறுபடியும் டைப் பண்ண தேவையில்லை. ஸோ உங்களோட மொபைல் நம்பர், அடுத்தது உங்கள் மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் மின்னஞ்சல் முகவரி. ஸோ உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஓடிபி வெரிஃபை அப்படின்னு இருக்கும். நீங்கள் ஓடிபி கொடுத்துருங்க. ஓடிபி கொடுத்தும் நீங்கள் கொடுத்த அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி 4 இலக்க ஓடிபி நம்பர் வரும். 1234 அந்த மாதிரி உங்களுக்கு ஒன்று வரும். ஸோ அதை நீங்கள் இங்கே என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா கீழே பாருங்கள், you have successfully verified OTP அப்படின்னு வருது. ஸோ அவ்வளோதான், இதுதான் can. So இவ்வளோ தான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபில் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ரிஜிஸ்டர் கொடுத்துருங்க. ஒன்ஸ் எல்லாமே செக் பண்ணிங்க. உங்களோட ஆதார் நம்பர் முதல் கொண்டு அப்ளிகேண்ட் நேம், அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட உறவு முறை ரிலேஷனு, அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ்ஸு, அம்மா பெயர், ரிலீஜியன், கம்யூனிட்டி, உங்களோட வேலை. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா உங்களோட கரண்ட் அட்ரஸ்ஸு, பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, உங்களோட மொபைல் நம்பர் எல்லாமே வெரிஃபை பண்ணிவிட்டு ட்ராப் டவுனில் ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்கும். ரிஜிஸ்டர் கொடுத்துருங்க. ரிஜிஸ்டர் கொடுத்துமே Aadhaar number, name, date of birth field should not be editable once is registered. அதாவது உங்களோட ஆதார் நம்பராக இருக்கட்டும், நேமாக இருக்கட்டும், டேட் ஆஃப் பர்த்து, இது எதுவுமே வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எடிட் பண்ண முடியாது அப்படின்னு வருது. ஸோ நீங்கள் ஓகே அப்படின்னா ஓகே கொடுத்துருங்க. இல்லை அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கங்க. ஸோ உங்களோட Aadhaar number, name, date of birth எதுவுமே எடிட் பண்ண முடியாது. ஓகேனா ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி your can number அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒன்று வந்துடும். Please click here proceed for further move அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த நம்பர் நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸோ இ கவர்னன்ஸுக்கு கீழே வரக்கூடிய அனைத்து சர்டிஃபிகேட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த can number வச்சுட்டு நீங்கள் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? எல்லா சர்டிஃபிகேட்டுக்கும் நான் இப்போ ப்ரொசீட் அப்படின்னு ப்ரொசீட் கொடுத்துக்கிறேன். ப்ரொசீட் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா ஈஸி. பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் கொடுத்துட்டு உள்ளே வந்துட்டோம். அதாவது ப்ரொசீட் கொடுத்து உள்ளே வந்ததுமே இன்கம் சர்டிஃபிகேட். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இன்கம் சர்டிஃபிகேட் பேஜில் தான் போயிட்டு கேன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வந்தோம். ஸோ இப்போ நம்ம இன்கம் சர்டிஃபிகேட் தான் வேணும். ஸோ இப்போ எல்லா டீட்டெயில்ஸுமே எடுத்துகிட்டு வந்துருச்சு பாருங்கள். ஸோ நம்ம ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது அந்த கேனில் கொடுத்தது எல்லா டீட்டெயிலுமே இங்கே எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ நம்ம ஈஸியான வேலை தான் இது. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, ஸோ அதுக்கப்புறம் ஃபேமிலியில் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சோர்ஸ் ஆஃப் இன்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே ஒன் பை ஒன்னாக ஆட் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா அடுத்து டாக்குமெண்ட் நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இந்த வீடியோவில் can number register பண்ணுறது அப்படின்னு தான் பார்த்தோம். ஸோ இந்த ப்ராசஸ்க்கு முன்னாடியே முடிஞ்சது. ஓகேங்களா? எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு நம்பர் ஒன்று வந்திருக்கும், அதுதான் can number. So அதோடவே இந்த ப்ராசஸ் முடிஞ்சு கேன் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஓபி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த can number வச்சுட்டு ஈஸியாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ வரக்கூடிய ஏப்ரல் 20ஆம் தேதியிலிருந்து இலவச கல்விக் கொள்கை, அதாவது அந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறைப்படுத்துகிறாங்க RTE அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒவ்வொரு தனியார் பள்ளியிலையும் பார்த்தீங்கன்னா 25% குழந்தைகளை பள்ளிகளை சேர்த்துக்கலாம் இலவசமாக அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த திட்டம். அது ஏப்ரல் 20ஆம் தேதி ஓப்பன் ஆகுது. அதுக்கு கம்பல்சரி உங்களோட ஆதார் கார்டு வேணும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட் வேணும். இன்கம் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களோட வருமானம், ஆண்டு வருமானம் ஃபேமிலி இது 1 லட்சத்துக்குள்ளே இருக்கணும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இருப்பிடச் சான்று வேணும். ஸோ இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நிறைய வேணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நிறைய வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி முறையில் அப்ளை பண்ணிங்க. ஃபஸ்ட்டு can number register பண்ணி வச்சுங்க. ஸோ சப்போஸ் குழந்தைகளுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு தனியாக ஒரு can number register பண்ணி ஆகணும். சரிங்களா? ஸோ ஃபேமிலிக்குனா ஃபேமிலிக்கு இன்கம் சர்டிஃபிகேட் அப்படின்னா இன்கம் யாரை ஓரியன்ட் பண்ணி வருதோ அவங்களுக்கு மட்டும் அப்ளை பண்ணால் போதும்.
சப்போஸ் குழந்தைகளுக்கு ரெசிடென்சியல் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும் அல்லது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் தனியாக குழந்தைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸோ can register பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.